நமோ வராகி. அன்பர்களுக்கெல்லாம் அன்பான வணக்கங்கள். போன வீடியோவிலே நம்ம போட்டிருக்கோம் மாசி மகத்துடைய சிறப்பு, எப்படி வந்து வருண பகவான் வந்து தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிட்டாருங்கிறதுக்காகவும், பார்வதி வந்து தக்ஷ பிரஜாபதிக்கு எப்படி குழந்தையா கிடைச்சா அப்படிங்கிறத பத்தி போன வீடியோ போட்டிருந்தோம். எங்களுக்கு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்கறாங்க, சுவாமி நீங்க வந்து தீர்த்தவாரி பண்ணுங்க, போய் யமுனையில கங்கையில போய் குளிங்கன்னு சொல்லியிருந்தீங்க, சும்மா குளிச்சா போதுவாங்க சுவாமின்னு கேட்டாங்க. சும்மா குளிச்சா போதுமானோ அரஹரோ சிவசிவா அப்படிங்கிறத ஒரு மந்திரத்தை சொல்லி குளிக்கிறது ரொம்ப சிறப்பு. இருப்பினும் இதுக்கு தனியா ஒரு ஆதித்ய ஹிருதயம் சொல்லி அதுக்கு தனி மந்திரமே இருக்கு. எப்படி நம்முடைய பாவங்களை தோஷங்களை நிவர்த்தி செய்யறது, ஒரு நித்த பிராமண சந்தி பண்றவா சந்தி பண்ண முடியாத நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும், எத்தனையோ பேர் சிவதீட்சை வாங்கிட்டு அம்பாள் உபாசனை இருந்துட்டு சுவாமிக்கு வந்து தன்னுடைய பாவங்களை கிழிப்பதற்காக கடல் யமுனையை போய் குளிப்பீங்க, அப்பெல்லாம் என்ன ஸ்லோகம் சொல்றாங்கிறதுக்காகவும் இது போடுறோம். அதெல்லாம் இருப்பினும் இது மாசி மகத்துல தீர்த்தமாடுறவா இந்த ஸ்லோகத்தை சொல்லி செஞ்சா வருண பகவான் தன்னுடைய பூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்குங்கிறதுக்காகவும் பராசக்தியுடைய பரிபூர்ண கிருபை கிடைக்குங்கிறதுக்காகவும் நம்ம இந்த பதிவுகளை இங்க பதிவிடுறோம். அதற்காக நம்முடைய மங்கை மாகாளி மகாவரி ஆலயத்துல ஆலய அர்ச்சகராக விளங்கக்கூடிய சிவஸ்ரீ பாபு சிவர்களால அந்த பதிவுகளை தெரிவிடப்படுறோம். அவசியம் அன்பர்கள் கேட்டு பணியுடன் வேண்டிக்கிறோம். நமஸ்காரம்னா.
நமஸ்காரம்.
அவசியம் வந்து பக்தர்கள்லாம் கேட்கறாங்க, சுவாமி இந்த மாதிரி மாசி மகத்துக்கு வந்து நீங்க குளிக்க சொல்லியிருக்கீங்க, ஆத்துல போய் குளிக்கிறோம் நாங்க, இல்ல நாங்க வந்து குளத்துல குளிக்கிறோம் சுவாமி, அப்ப வந்து சும்மா குளிச்சா போதும், இதை மந்திரம் சொல்லி கொடுங்க சுவாமி கேட்டிருந்தாங்கன்னா அதற்காக வந்து அவசியம் நீங்க ஒரு மந்திரத்தை சொல்லணும்.
கண்டிப்பா. இல்ல என்ன அப்படின்னா ஆதித்த கிரகத்தை சொல்லி வழிபடுறது ரொம்ப ஒரு உத்தமமானது.
சரி சரிங்க.
ஆதித்த கிரகத்தை எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது எவ்வளவோ இருக்கிறது, கடல் அளவு இருக்கிறது. மந்திரங்கள் அப்படிங்கிறது வந்து இவ்வளவுதான் அப்படின்னு குறிப்பிடக்கூடியது அளவு கிடையாது, அதுக்கு அளவே கிடையாது. அது என்ன பண்ணுனா தொடர்ந்து போயிட்டே இருக்கும், படிக்க முடியாது, முழுசா யாராலுமே முடிக்க முடியாது அப்படிங்கிறது வேதமும் ஆகமமும் தான். அதுல ஒரு சிறிய பகுதி தான், பகுதின்னு சொல்ல முடியாது, ஒரு சிறிய துளி அளவுதான் இந்த ஆதித்ய கிருதயம் அப்படிங்கிறது. இதை சொல்லி வழிபடுவதனால் பரிபூர்ணமான முழு பலன் கிடைக்கும். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அபயவரதஹஸ்தம் சாம்புஜ துவம்சஹஸ்தம் அகில கரண சாக்கிம் ரக்தவர்ணம் விநேத்ரம் சகல புவனநாதம் சர்வபூசாம்பராட்யம் பிரணமத சிவ சூர்யம் பத்மபீட்டோபரிஸ்தம். ஓம் ததோயுக்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தயாஸ்திதம் ராவணஞ்சாகிருதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் दैवदैच समागम्य दृष्टुमभ्यागधोरणम् उपागम्य प्रवीत्रामम् अगस्त्यो भगवान् ऋषिः. राम राम महाभागो शृणु गुह्यं सनातनं येन सर्वान् हरीन् वत्स समरे विजयिष्यसि. आदित्यकृतयं पुण्यं सर्वशत्रुविनाशकं जयावगं जपे नित्यम् अक्षयं परमं शुभं सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनं चिन्ताशोकप्रशमनम् आयुर्वर्धनमुत्तमं रश्मिमन्दं समुद्यन्तं।
தேவாசுரநமஸ்கிருதம் பூஜயஸ்வ விவஸ்வந்தம் பாஸ்கரம் புவரேஸ்வரம் சர்வதேவாத்மகோகேசः தேஜஸ்வி ரஸ்மி பாவனாः ஏச தேவா சுரகணான் லோகான் பாதிகபஸ்திபிः ஏச பிரம்மா ச விஷ்ணு ச சிவஸ்கந்த பிரஜாபதிः மகேந்திராதன தத்காலோ யம சோமோ கபாம்பதிம் பிதரோ வசவசாத்யாः யஸ்வினௌ மருதௌ முனாः வாயுர்வக்னி பிரஜா பிராணாः ரிதுகர்த்தா பிரபாகராः ஆதித்ய சவிதா சூரியகா ககபூசா பஸ்திமான் சுவர்ண சத்ரம் சாபானுகோ ஹிரண்யரேதா திவாகராः. இந்த ஆதித்ய கிருதயம் அப்படிங்கிறது இதோட நின்றாது, இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இதுல உங்களுக்கு என்ன சிறிய ஒரு பகுதி, இதுதான் ஆதித்ய கிருதயம் துவக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கேன். பரிபூர்ணமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னா முழுமையாக படித்து தவறாமல் அதை வந்து மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். படிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, பிரயோகம் கண்டிப்பா பண்ணணும்.
அவசியங்கண்ணா. நீங்க சொல்றது கொஞ்சம் பெருசா எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ வந்து நீங்க சொல்றப்ப இன்னும் தொடர நிறைய இருக்குங்கிறீங்க. இப்போ பாமரர்கள்லாம் வந்து ஈஸியா வந்து அவசியம் வந்து தெரிஞ்சுக்கணும், இல்ல மந்திரபூர்வம் தெரியாதவங்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏதாவது இருவரில் ஏதாவது ஸ்லோகம் இருக்குங்களாங்கண்ணா?
எளிமையா சொல்லணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், காயத்ரி. சரியா? என்ன எளிமையா சொல்லணும்னா என்னால இவ்வளவு படிக்க முடியாது, ரொம்ப லென்த்தா இருக்கு அப்படின்னா காயத்ரி சொல்லலாம். காயத்ரி சொல்லி வழிபடலாம்.
நல்லது நல்லதுங்கண்ணா. இப்போ அதையும் தாண்டி நாங்கள் வந்து ஒரு ஆரம்பத்துல ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கன்னா, கங்கே ச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னிதம் குரு அப்படின்ட்டு இந்த பதிவுகளை மந்திரங்களை கூட சொல்லி அவசியம் வந்து தீர்த்த ஸ்நானம் பண்ணாங்களாங்கண்ணா?
கண்டிப்பா. ஏன்னா இது சொல்லக்கூடிய பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். ஏன்னா தீர்த்தங்கள் ரொம்ப புண்ணியமான தீர்த்தம் அப்படிங்கிறது சப்த தீர்த்தங்கள்.
சரி சரிங்க.
அதை சொல்லி வழிபடுங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமானது.
நல்லது நல்லது. அவசியம் மந்திரபூர்வம் தெரியாதவங்களுக்கு கூட தேவாரம் திருவாசகத்துல வந்து ஸ்நானம் பண்றதுக்குன்னு பதிவுகள்லாம் இருக்கு. பாவமும் பழியும் பற்றற வேண்டுவீர் ஆவினில் உகந்து அன்றாடும் அவன் கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்து உள்குமின் காவலாய் நின்று கலந்தருள் செய்யும் என்று பாவத்தெல்லாம் இருக்கும் முகத்தானாக திருவாசக பதிவுகளும் தேவாரங்களும் அதிகமா இருக்கிறது. அன்பர்கள்லாம் அவசியம் மந்திரபூர்வமா சொல்ல முடியாதவங்க கூட தேவார திருவாசகத்துடைய பதிவுகளை சொல்லி நீராடுவது ரொம்ப உத்தமம். ஆகவே எல்லாரும் அவசியம் தீர்த்தவாரம் சொல்லக்கூடிய அந்த அன்னைக்கு அம்பாள் புறப்படுறப்பயோ இல்லை ஏதாவது ஒரு ஏரி குளங்கள்லயோ, ஏரி குளங்கள்லாம் வந்து போன நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கலாம் போய் அவசியம் குளிச்சிடக்கூடாது. கோவில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள்லயோ இல்லை ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய கஷேத்திரங்கள் இருக்கக்கூடிய கிணறுகள் தீர்த்தங்களிலோ இங்கு சென்றாலும் ஆலயங்கள் சம்பந்தப்பட்டதாகவும் இல்லை கடல் சம்பந்தப்பட்டதாக இருக்கிற இடங்களை சம்பந்தப்பட்ட இடங்களை போய் தீர்த்தவாரி பண்ணி தன்னுடைய பாவங்களை எல்லாம் கழிச்சுண்டு புண்ணியவானாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு எல்லாம் உள்ள வராகி குருஜியோட திருவருள் கருணையினாலும் மங்கை மாக்கள் மகாவராகியுடைய திருவருள் கருணையினாலும் அதிசயங்களே நிகழ்த்தவள் எல்லாம் உள்ள வராகியுடைய மங்கை மாகள் மகாவராகியுடைய திருவருள் கருணையினாலும் நித்தமும் சுகத்தை பெறணும் வேண்டிக்கிட்டு வாழ்வாங்குகளம் வாழணும் வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறோம். ஸ்ரீமாதா ஸ்ரீமாதா.